கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் நம்புகிறேன். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் சங்கீத புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு நன்மையை மறவாதே. எனக்கு அருமையான தேவச்சனமே, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது சங்கீதக்காரர் விதமாக சொல்லுகிறார், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துவிடக்கூடாது என்பதற்காக இச்செய்தியை உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் பிறந்தது முதல் இந்நாள் வரைக்கும் கர்த்தர் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். எண்ணி முடியாத நன்மைகளை செய்திருக்கிற தேவன் நம் தேவன். அவைகளை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஒவ்வொன்றைக்கும் நினைத்து கர்த்தரை மனதார துதித்து ஸ்தோத்திரிக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் 10 குஷ்டரோகிகளை சுகமாக்கினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் 10 பேரில் ஒருவன் மாத்திரமே கர்த்தரை பார்த்து நன்றி சொல்ல வந்தான். எனக்கு அருமையானவர்களே, இயேசு அவனை நோக்கி கேட்ட கேள்வியை நீங்கள் கவனிப்பீர்களானால், 10 குஷ்டரோகிகளை அல்லவா குணமடைந்தார்கள், அந்த 9 பேர் எங்கே என்று கேட்கக்கூடிய கேள்வியை பார்க்கலாம். எனக்கு அருமையானவர்களே, நாம் வாழ்ந்திருக்கும் போதும் தாழ்ந்திருக்கும் காலத்தில் தேவன் செய்த நன்மைகளை நாம் மறக்கக்கூடாது. நாம் கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்க வேண்டும். பழையவைகளை மறந்துவிடக்கூடாது. நம் நிலைமை எப்படி இருந்தது என்று கிறிஸ்துவுக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் ஒரு காலம் மறந்துவிடக்கூடாது. நாம் கர்த்தரை தேடுவதற்கு முன்பு அநேக வித காரியங்களில் குறைபட்டிருந்தோம். ஆனால் கர்த்தரை நாம் எப்பொழுது தேட ஆரம்பித்தோமோ அப்போதெல்லாம் வசனத்தின் பிரகாரமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். என்னை தேடுகிறவர்கள் ஒருபோதும் ஒன்றிலும் குறைவுபட்டு போக மாட்டார்கள் என்று சொன்ன அந்த வசனத்தின் பிரகாரமாக தேவன் நம்மை மென்மேலும் ஆசீர்வதித்து வருகிறார். இந்த நாட்களிலே பார்க்கும்போது தாய் தன் பிள்ளையை மறந்து விடுகிறார். குடும்பத்தார் பிள்ளைகளை மறக்கிறார்கள், பிள்ளைகள் பெற்றோரை மறக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, அன்பற்று ஜீவிக்கிற இந்த நாட்களிலே சுய என்று சொல்லக்கூடிய ஒரு பிசாசு மக்களை வஞ்சித்து தான் தான் தன்னுடைய நலம் என்று இருக்கக்கூடிய இந்த காலத்தில் கர்த்தர் நமக்கு செய்ததை, அன்பு காட்டியதை, ஆசீர்வாதத்தை எப்படி மறக்க முடியும்? கர்த்தரை துதிக்கும்போது அவர் செய்த நன்மைகளை மறவாமல் அவருக்கு நன்றி செலுத்தும்போது அவர் நமது அக்கிரமங்களையும் பாவங்களையும் எல்லாம் மன்னித்து நோய்களையும் எல்லாம் குணமாக்குவார். ஹல்லேலூயா. வேதத்தில் வாசிக்கும் போது பிராணனை அழிக்கும் அழிவுக்கு நம்மை மீட்டு காப்பவர் என்றும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நிரப்புவர் என்று வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். நாம் பெற்ற ஒவ்வொரு நன்மையும் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நமக்கு கிடைக்கப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது. வேதத்தில் வாசிக்கும்போது நன்மையினால் வாயை திருப்தியாக்குவார் என்றும் வாசிக்கிறோம். நமது வாய் புலம்புகிற வாயாக இராமல் நமது வாய் நன்மையால் நிரப்புகிற தேவன் என்னை நன்மையால் நிரப்பியிருந்தார், நிரப்புகிறார், நிரப்புவார் என்று சொல்லி அவரை வாழ்த்த வேண்டும். அது மட்டுமல்ல, கழுகுக்கு சமமாய் நமது வயதை வாழ வயதாய் நம்மை மாற்றி தந்திருக்கிறார். அவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, கடந்த காலங்களில் நாம் பார்க்கும்போது எவ்வளவோ காரியங்கள் உலகத்தில் நடந்திருந்த போதிலும் கூட என் தேவனாகிய கர்த்தர் நம்மை மறவாமல் நம்மை அரவணைத்து பாதுகாத்து எம்மட்டுமாக நமக்கு ஜீவனை கூட்டி கொடுத்த தேவனை எப்படி மறக்க முடியும்? எனக்கு அருமையானவர்களே, நாம் இழந்து போன அநேக பலமனை ஆண்டவர் நமக்கு பலப்படுத்தி தந்திருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் போது கழுகு தன் சரீரத்தின் பலனை இழந்து இறகுகளெல்லாம் இழந்து விடுமாம். பின்பு அது அமைதியாக மலைகளிலே உட்கார்ந்து கொண்டிருக்குமாம். மீண்டுமாய் அதற்கு அந்த சரீரத்தில் புதுபலனை உண்டாக்குற தேவன் இழந்து போன இறகுகளை மீண்டும் பெற்றுக்கொள்ளவும், அது மட்டுமல்லாதபடி உயர பறந்து சென்று மகிழ்ச்சியாய் இருக்கும்படி செய்யக்கூடிய தேவன், அத்தேவன் நமக்கும் அதுபோல இழந்து போன உங்கள் சரீர பலத்தையும் நீங்கள் இழந்து போன எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதமாய் தர கர்த்தர் காத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நாம் துதி செலுத்தி நன்றி செலுத்தி அவரை மகிமைப்படுத்தும் போது கர்த்தர் உங்களுக்கு திரும்பவும் தந்து உயர்த்துவார். கர்த்தரை துதிக்க மறந்து விடாதீர்கள். கர்த்தர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல மறவாதிருங்கள். எனக்கு அருமையானவர்களே, இரட்டிப்பான நன்மையை தருவேன், இதோ இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன தேவன் நம்முடைய தேவன். எனக்கு அருமையானவர்களே, எனவே பெற்ற நன்மைகளை ஒரு காலம் மறக்காதீர்கள். இன்றைக்கே உங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை கொடுக்க கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தமாயிருக்கிறார். நன்மையினால் உங்கள் வாயை திருப்தி ஆக்குவார். எனவே நமது நாவால் நமது வாயால் புலம்பிக் கொண்டு இருக்க வேண்டாம். சூழ்நிலைகள் மாறும், எல்லா காரியங்களையும் மாற்றி தருவார். எனவே கழுகுகளுக்கு சமமாக நமது வயதை வாழ வயதாக்குவார் என்று பார்க்கிறோம். ஆனால் கழுகுக்கு தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனமெல்லாம் இழந்து, சிறகுகளெல்லாம் இழந்து, அது கண்மனையின் மேல் மலையின் மேல் போய் அமர்ந்து அமைதியாக இருக்குமா. எனக்கு அருமையானவர்களே, துக்கம் வரச் செய்யும், அநேக வித பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்களும் வரலாம், குறைவுகள் கூட காணப்படலாம். ஆனாலும் உங்கள் ஆத்மாவை நீங்கள் தேற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மாவில் ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்ய வேண்டும், கர்த்தரை துதியுங்கள். ஆண்டவரே, நீர் என்னை உயர்த்துகிற தேவன், என்னை விடுவிக்கிறவர், என்னை சுகமாக்கிறவர், என்னை பலப்படுத்தக்கூடிய தேவன், என் வயதை நீர் கூட்டித் தரக்கூடிய தேவன், என்னை மகிழ்ச்சியாக இருக்க செய்யக்கூடிய தேவன், நான் இழந்தவைகளெல்லாம் திருப்பி தரக்கூடிய தேவன் என்று சொல்லி கர்த்தரை துதியுங்கள். அவர் செய்த நன்மைகளை நினையுங்கள். அவர் செய்த உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துங்கள். அவ்விதமாக நீங்கள் செலுத்துவீர்களேயானால் இரட்டிப்பான நன்மையை தந்து உங்களை அவர் திருப்தியாக்குவார். தேவன் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.